Hi viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்களா? வாசி கிச்சனில் புளியோதரை, பெருமாள் கோயில் புளியோதரை. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம வந்து மசாலா முதல்ல நம்ம அரைக்க போகிறது. தனியா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனு, வெள்ளை இல்லை என்கிட்ட கருவேல போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும், அதனால் நான் வெள்ளை எள்ளு தான் யூஸ் பண்ணுறேன். வெந்தயம் ஒரு முக்கால் டீஸ்பூனு, கொஞ்சம் மிளகு ஜீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன், மிளகா. இதுதாங்க இப்போ நம்ம கொஞ்சம் பொடி பண்ணி நம்ம வந்து போட போகிற ஒரு இன்க்ரீடியன்ஸு. தாளிக்க பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு, மிளகா ஒரு மூணு த கிள்ளி தாளிக்கிறதுக்கு, வேறு கடலை கொஞ்சம் வறுத்துட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ எப்படி பண்ண போகிறோன்றதை நம்ம பார்ப்போம். ஓகே, இதை நம்ம வந்து வறுத்து இதை அரைக்க போகிறோம். எப்படி அரைக்கிறோன்றதை நம்ம பார்க்குறோம். ஆயில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு நூறு கிராம் ஆயில் யூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இது எண்ணெய் நல்லா இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், கடுகு பொரியோ எல்லாமே. இதில் நான் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறேன்றதை பாருங்கள். எல்லாம் தாளிச்சிட்டு நான் பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடைசியில் போடுவேன், அதையும் நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு பொரிக்க போகிறோம். கடுகு, மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே போட்டு இப்போது நம்ம வந்துடுச்சு. இப்போ செவந்ததெல்லாம் நான் பருப்பெல்லாம் எடுத்து வச்சிடுறேன்.
இப்போது பெருங்காயம் மட்டும் போட்டுட்டு பருப்பு நம்ம கடைசியில் ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்படியே நறுக்கு நறுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை மழை அளவு புளி. ஃபுல்லாக விடாது, எப்பவுமே அடியில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம கொஞ்சம் வடிகட்டி இது பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ சால்ட்டு கொஞ்சம் போட்டு போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம். பாருங்கள் எப்படி கொதிச்சுட்ருக்குது, நல்லா கெட்டியாகட்டும். இப்போ நான் பொடியை அரைச்சி ரெடி பண்ணிப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் இன்னும் கூட பொடியாக பண்ணி எனக்கு கொஞ்சம் குறை குறைன்னு பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் இந்த பொடியை நம்ம அரைச்சிடலிங்களா, அந்த பொடி இப்போ போட போகிறோம்.
இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இவங்க டெய்லியும் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடையை போடாத ஒரு கடையாக
இதுவும் இப்போ இதில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்க மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா அந்த புளி தண்ணியோடு நம்ம போட்டோம்னா தண்ணி அப்படியே இழுத்து ஒரு மாதிரி சதுக்கு சதுக்குன்னு இருக்கும் அந்த வேர்க்கடலை. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, சும்மா வாசனையாக கம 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 கம.
வாங்கி வாங்கி இவ்வளோ டேஸ்டாக இருக்கு. நான் சாப்பிட்டு.